ஓடாங்கி பயலுக கொடூரமா ஏடா பேப்பையே என்ன நோத்தா நோத்தவுட் ஜாமி? ஹலோ ஹலோ ஆதி யாயாயாக அவ யார நீர்மால மாதிரி ஒப்பு வைக்கிறேன் அவனை போ சொல்றான் ஊக்கார பா ஜூதுத்தி پورا நெருக்கி போயிருச்சு இல்ல பொம்பளைய ஜானியோட போயிருச்சுல தா சாணி தlige சிரிப்பா பாரு கண்ணாடிய இஹி ஆதி ஒரு ஒரு கோடாங்கி கோடாங்கி பார்த்துக்கலாமட வேலுமுறைய மானே ஆதி ஒரு காலம் எங்க ஐயாக்க உள்ள கால பழைய வாழ்ந்த இந்த சீமையில் குடிக்கே உரல்லை குடிக்கே கஞ்சி இல்லே நம்ம பாட்டேன் காலத்துல கையெழுத்துக்கும் கூட சாமியில் பிறப்ப நல்லா பிறங்கோடியா கிறேன் பங்காளி எல்லாம் சாமியும் போட கும்பிட்டா பகையா தாண்டா போறேன் இங்க இருக்கும் இந்த பெரிய மனசர்லா எங்க ஆயுசுக்குள்ள நாங்க பார்க்கணும் இருக்கும் பிள்ளைகளுக்கு நல்ல பாதைய காட்டணும் இல்லை என்ன முப்பா ஆட்டே ஆண்ட ஜாமி இங்க அம்மா ஆண்டும் போயிரும் முன்னும் பனிரெண்டு வருஷம் இந்த மதுரை நாட்டில் பஞ்சம் போகுது அப்ப நம்ம கிளவி சொல்லி எழுதுச்சா நான் எப்படி இந்த பஞ்சத்தில் மக்க வளர்க்க போறேன் நான் எப்படி இந்த பஞ்சத்தில் இந்த பிள்ளைகளை வளர்த்து அழக்க போறேன் பஞ்சந்தாங்கல்லே கூப்பிடுங்க பெரிய கரம் பூஜாமிய அப்ப கிழவே அலறிய திரைச்சு நம்ம கருப்பும் உடனங்கி ஆடும் போது இந்த ஏரியாவில் கிழக்க குமுறதுடா மேகமல்லா அப்ப மாயாமு நம்ம கிளவி காட்டுல போய் மயில கீரை உடுங்கி மக்க வழக்குறாடா அப்ப கோடை மழை வேளவி கோவ கீரை உடுங்கி புள்ள வளங்குறாடா மருதங்குடி கம்மாயா மருதங்குடி கம்மாயா என் மருந்துடையாரு அந்த கம்மா பொட்டெல்லாம் உனக்கு விளையாட்டு மைதானம் என் மருதுடைய ஐயனாரு கொஞ்ச நேர நீ எந்திரிச்ச வா வா உன் குதிரை பொன்னிறமா உன் டிரை நிறம் தங்க நிறமா கொஞ்ச நேரம் அரும்பு குறையாதுடா இவ எது கொண்டு சாமி வல்ல முண்டாத ஏதோ செமக்க முடியல கழுத்தை பாரு உக்காருப்பா ஊ மரத்து உங்க மரத்து

என்னப்பா ஜாக்கல பூச்சி மருந்தா எல்லா சாமி கிட்டே சாமி எலிப்பாய் ஆசாரம் தவறாமப்பா கோயந்தா ஆசாரம் அரும்பு குறையக்கூடாதடா ஆசாரம் தவறாத இது எதுக்குப்பா என்ன பண்ண என்னடா ஆளை ஓடுறேங்க எந்த கோயிலுக்கு ஓடாங்கி ஓடையே விளக்க மாட்டேன் அடிக்கவா இப்போ என்ன மைத்துரு அம்புட்டி உதறனே ஐயா எறும்பா இருந்துச்சு எறும்பு இருந்தால் இதில் அடித்து போடுறீங்களா ஏல இந்தாக்கா போகிறாடா காரில் வரும்போது உன்னை காரியை வட்டி தாண்டும் போது உன்னை வச்சு எலும்பு முடிக்கலை ஐயா மணி மட்டும் அழுது வர ஐயா இது என்னம்மால

இந்த ஜண்டை வந்து எது நினைக்குது ஆயிரம் ஆம்பளம் இருந்தாலும் பார்த்தாது இந்த மூணு பேர் அவங்க இருக்கிறத கிளப்பி விட்டு அவங்க ஒன்றும் லேதா தண்டா விட்டாலும் இருக்கிறத கிளப்பி விட்டு கொடுக்குறோமா ஏ புங்க மரத்தை பயிலு காசு வேணுமா வேணாமா காசு வேணும் கூட அதுக்கு தண்டை இந்த குதி உதிக்கிறேன் நூறு இரநூறு சேர்த்து கொடுப்பேன் ஏ புங்க மரத்து பயலுங்க புடிஞ்சு புருவோண்டா உங்களை

எல்லா வேலையும் பாப்பேன் அவன நம்பி வந்து உட்காரு சாமி என் நம்பிக்கை இன்னையில இருந்து எந்த குறைய வராது காலையிலே விடுஞ்சிரும் என்னடா சீவசே மாதிரி அடைஞ்சிட்டியா நின்றுட்டானே ஐயா டிரைவர் மருதங்குடி பக்கம் பா இரு சொல்லி வரேன் ஊம் போடு இவனும் சொல்லு அதுக்கு தான் என்ன ஒரு ரோட்டு போடுப்பா எப்ப இன்னைக்கு தான் என் வாய் வலிக்காம நீ ஒரு ரோட்டு போடு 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 எதுக்கு வந்த நான் கொஞ்ச நேரம் ஊம் போடு நீ ஊம் போடு என்ன ஆசிட் அடிச்சிருவேன்டா பேசாம வர்றான் மருதங்குடியிலும் அதிகம் நேரம் வெயில் அடிக்குதுடா என்னோடு ஊன் போடுறா உரிய வெயில் அடிக்கிற நேரத்தில் போட்டாங்களா கிளவி விறகு வட்டம் போறாக விறகு வட்டம் போகும் போது கிளவிக்கு முள்ளும் குத்து செருப்பு போட்டு வராம போயிருப்பா சொல்ற மட்டும் போடு ஊம் போடுப்பா ஏ அடுத்து போடா முண்டா வெயிட் ஓ ரொம்ப நடிக்கிறாய் ஏய் சத்தமா ஊம் ம் बोल அப்படி நடிக்கே எந்த டைலாக் பேசக்கூடாது ஏய் வாயை நல்லா ஊம்ன்றே பாவே ஏய் டேடா ஏய் இன்ன வரைக்கும் திண்டி ரொட்டி பையில வாங்கி கொடுத்த வயல்ல பையில மருதங்குடியில கிளவி விறகு விறகு உள்ளடிக்கு வீட்டுக்கு வரும்போது வரும்போது சொல்லுப்பா சொல்லு சொல்லு கிளவே முள்ள புடுங்குறியா குத்துன முள்ளவா எந்த முள்ளு கிளவி முள்ளா எந்த முள்ளு குத்துனது கிளவிக்கு குத்துன முள்ள புடுங்குறியா முள்ள புடுங்கும் போது கிளவிக்கு கட்டுன சேலையா காணாமுடா

கிளவி நிறமாசமா இருக்காடா வெட்டு குத்தா வைப்பிடுவான் நீ என்ன சொல்றியா கிளவிப்பா டூட்டில கட்டா இருக்கேன் பாரு பழத்தை திங்கிறேன் கிளவி மாஜமா இருக்கா இதெல்லாம் என்ன கொடுமையா இருக்கா இங்கே

கிழவி புள்ள வக்கிறா ஏ கொஞ்சமாவது ஒரு ஏ காசு வேணுமா நம்மடா சரி வேணும் ஊம் ஏ நான் தான் வேலை இல்லாம ஊம் போடுறேன் நீ தான் கவர்மெண்ட்ல சம்பளம் அவங்க நீ அதுக்கு ஊம் போடுற அதுக்கு தான் எங்க கூப்பிட்டு வந்ததே உடனே வாயில பழத்தை வச்சுட்டேன்

பிள்ளை நல்லா புடிச்ச哥பா காது ஊற்ற வந்திருக்கேன் ஏலே என்னடா அரட்டால முண்டே என்ன சாமி நோத்தாரன் எங்க இப்படி வந்தே என்ன என்னடா தாய் மாமே காது ஊத்த உட்கார மாதிரி உட்கார்ந்தீ அரி அந்த பிரச்சன என்ன நடக்குது அது வாட்டுக்கு நடந்துட்டு போது நம்ம என்ன கொஞ்ச நேரமா வேலைய முடிச்சிட்டு காதை வாங்கிட்டு போவோம் கிழவி பிள்ளவக்கிற கிளவி பிள்ளத எப்படி பெறுவா பிறந்த ரெண்டு நாலு பன்னெண்டு வடிக்கிற நான் போயிட்டு வர்றேன் இதுக்கு மேல நீ தானா அதே உன் சாமியோட மகிமையை சொல்லி பன்னெண்டு போயிட்டு வந்த அவன் படித்த பைய வைக்கும் போது கிழவி முழுகாம இருக்காஸ் போட்டான கிழவே அப்படியே போட்டாலும் அதுங்களும் போயிட்டு வர முடியாடா பள்ளிக்கூடம் போயிட்டு இதெல்லாம் போயி நான் பொலப்பொழத்து அடுப்பறிக்கும் போது கிளவி விறக காணும் விறக கிளவி திருச்சிருப்பியா போடா நீ வாடா எல்லாத்தையும் அடிட்டு போடா வந்ததுக்கு ஒரு பழம் தின்ட்டு போய் மைச்சட்டில் வேலை ஆக்குறோம்டா ஆனால் ஊம் போட்டு சாம்பாரிச்சு தானாடா எடுத்து கொண்டு போய் இதில் போடும் கப்பிளிங்கல போய் பொம்பளைக்கு தான் வந்தமே மேய் மைக்க ஆன் பண்ணுங்கடா ஹலோ கீழவி பிள்ளை போறத பாக்கலாம் மாடு சாணி ஓடுது மாடு சாணி ஓடாம மாடு தங்கமா ஓடு நான் சொல்ற மாட்டேங்குறா ஓம் பனம் தததத

அப்படியே அருள் பிடிக்கிற மாதிரி ஏழா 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 எனக்கு தெரியாதா ஏ நல்ல இப்படி அந்த தமிழங்கால் போட்டு ஒரு அரை மணி நேரம் அடி பார்ப்போம் எனக்கு அருள் பிடிக்கும் நான் திகடு காலை போடு அருள் மயத்தில் பிடிக்குது அருள் அருள் பிடிக்க விடுது அருள் ஏ நல்லா அடிக்கல மாடு இனது ஏய் மாடு ஈன்னுதான் அதுக்கு பாலை பீச்ச வேண்டியது மாடு ஈண்டுதான் இளங்கூடிய இதெல்லாம் அவனு எந்த கோடா இங்கே இதெல்லாம் சொல்லுவாங்க ஓய்யே என்ன மாடு ஈனம் போது கிழமே இளங்கூடிய முடிக்கிறேன் முதல்ல இளங்குடி வந்திருக்கும் இருக்க ஏ சொல்ற மட்டும் கல்ற சரி இது எதுக்கு காலையில் அப்பா வாங்கிட்டு போகணும் எதிர்த்து பேசுனா தம்பளத்தை குறைப்பேன் ஆமாம் எதிர்த்து பேசினோம்னா தம்பளத்தை குறைப்பேன் காருக்கு